ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy திரும்பவும் பாஜக அண்டு திமுகவை ஒரே நேர்கோட்டில் வச்சு பொளக்குற மாதிரி ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. அதாவது கேஸ் சிலிண்டர் விலை உயர்வை எதிர்த்து தான் இந்த ஒரு கண்டனத்தை thalapathy தெரிவிச்சிருக்காரு. அதாவது இந்த ஒரு போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவும் பாஜகவும் பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாற்றுவதில் இணைந்த கைகளாகவும் இரட்டை குழல் துப்பாக்கியாகவும் செயல்படுறாங்க. அதாவது first of all gas cylinder விலை உயர்வை ஒன்றிய அரசு திரும்ப பெறணும். இது சாமானிய மக்கள் மீது பண்ற ஒரு நேரடி தாக்குதல். மக்களோட அன்றாட வாழ்வே போராட்டமா இருக்கிற டைம்ல கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு மேலும் அவங்கள கவலைக்குள்ளாக்கும். அண்ட் ஒவ்வொரு முறையும் சிலிண்டர் வாங்கும்போது அவங்களுக்கான மானிய தொகை அவங்களோட அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து அதை காத்துல பறக்க விட்டாங்க. ஸோ எலெக்ஷன் வர்றப்ப மட்டும் விலையை குறிச்சு மக்களை ஏமாற்றி ஜெயிச்சதுக்கு அப்புறம் திரும்ப விலையை ஏத்திடுறீங்க. ஸோ உங்களுக்கு மக்கள் சீக்கிரமே பாடம் புகட்டுவாங்க. அண்டு ஒன்றிய அரசு தான் இந்த மாதிரி இருக்குன்னா, கடந்த தேர்தலில் திமுக வாக்குறுதி கொடுத்ததுல ஒரு சிலிண்டருக்கு நூறு ரூபா மானியம் போடுவோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாலு வருஷம் ஆகியும் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. ஸோ நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து அதுக்கப்புறம் மக்கள் கேள்வி கேட்கும்போது இந்த மாதிரி அமைதியா இருக்கிறதுல என்ன அர்த்தம்? ஸோ இந்த கேஸ் சிலிண்டர் உயர்வுக்கான பழியை ஒன்றிய அரசு மேல போட்டுட்டு திமுக தப்பிக்க பார்க்காம நீங்க சொன்ன வாக்குறுதிகளை முதல்ல நிறைவேற்றுங்க. திரும்ப திரும்ப இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக மக்கள் போராட்டத்தின் எதிர்வினை தீவிரமா இருக்கும். அண்டு மக்களோடு தமிழக வெற்றி கழகம் களத்தில் நிற்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதிகாரத்தில் இருக்கிற ரெண்டு கட்சியையும் தரமா அடிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.